இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே பயம், தயக்கம், தனிமை, கேள்வி, இப்படி நிறைய விஷயம் இருக்கு. இந்த காரியங்கள்ல இருந்து வெளியே வர்றது ஒரு கடினமான காரியமா இருக்கலாம். ஆனா ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோ, சுலபமான பாதை எப்பவுமே உன்னை வெற்றிக்கு நேரா கூட்டிட்டு போகாது. உன்னுடைய வாழ்க்கையில நீ எங்க இருக்கணுமோ அந்த இடத்துக்கு ஒரு சுலபமான பாதை உன்னை எப்பவுமே கூட்டிட்டு போகாது. இன்னைக்கு யாராச்சும் ஒருத்தவங்க அவங்க பயத்தையும் அவங்க சந்தேகத்தையும் அவங்கள பிடிச்சு வச்சிருக்க காரியத்தையும் அவங்கள வெற்றி அடைய விடாம வச்சிருக்க காரியத்தையும் உதறி தள்ளிட்டு அவங்க வெற்றியை நோக்கி ஓடுறவங்களா இருக்கலாம். நீ எப்படி அந்த யாராச்சுன்ற ஒரு நபர் ஏன் நீயா இருக்கக்கூடாது? உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்ட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கியா? உன்னுடைய பிளானையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் உன்னுடைய லட்சியத்தையும் நோக்கி ஓடக்கூடிய டிசிப்ளின், ஒழுக்கம் இருக்கா? உன்னுடைய உடம்பையும் உன்னுடைய மனசையும் உன்னுடைய கனவையும் பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கு வேண்டான்னு சொல்ற அளவுக்கு ஒழுக்கம் இருக்கா? உன்னுடைய ஃபியூச்சரை பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கும் உன்னுடைய ஃபியூச்சரை பாதிக்கக்கூடிய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? நான் சொல்றது நல்லா கவனி. உனக்கு வெற்றி வேணும், ஆனா நான் தியாகம் பண்ண தயாரா இல்லை அப்படின்னு சொன்னினா உனக்கு வெற்றி வராது. நான் ஜெயிக்கணும், ஆனா நான் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொன்னினா நீ ஜெயிக்க முடியாது. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான விலைய நீ தான் கொடுத்தாகணும். யாருமே நீ ஜெயிக்கிறதுக்கான விலையை கொடுக்க முடியாது. நீ உன்னுடைய வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான விலைய நீ தான் கொடுத்தாகணும். மத்தவங்க உனக்கு சப்போர்ட் பண்ணலாம், உன்னை என்கரேஜ் பண்ணலாம், ஆனா வெற்றி உனக்கு உள்ளதான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோ, உன் ஆழ் மனசுல தெளிவா வச்சுக்கோ ஒரு விஷயத்த. எப்பவுமே உன்னுடைய கடந்த காலத்தை உன்னால மாத்த முடியாது. அது இன்னைக்குன்ட்டு கிடையாது, என்னைக்குமே உன்னுடைய கடந்த காலத்தை உன்னால மாத்த முடியாது. ஆனா உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால மாத்த முடியும். இது வரைக்கும் பண்ண மிஸ்டேக்ஸை பண்ணாம இருக்கிறது நமக்கு கஷ்டமா இருக்கலாம். நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடிய காரியத்தை பண்றது நமக்கு கஷ்டமா இருக்கலாம். புதுசா ஒரு காரியத்தை பண்ணி நம்ம முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது அது கஷ்டமா இருக்கலாம். சுலபமான பாதை எப்பவுமே உன்னை ஜெயிக்க விடாது. சுலபமான பாதை நீ விரும்புற வாழ்க்கைய உனக்கு எப்பவுமே தராது. எல்லா நேரத்திலும் நம்ம கூட யாராச்சும் இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்பவுமே நம்ம கூட இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை உற்சாகப்படுத்துற ஆட்கள் இருக்க மாட்டாங்க. முக்காவாசி நேரம் நம்ம தனிமையா தான் இருக்கும். அப்படி தனியா இருக்கும் பொழுது நீ என்ன யோசிக்கிற, உன் மனசுக்கிட்ட என்ன பேசுற, உன்னுடைய சிந்தனையில நீ என்ன பேசிட்டு இருக்க? உன்னால முடியாது, என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, என்னால இதை பண்ண முடியுமா, நான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நெகட்டிவா நீ யோசிச்சுட்டே இருக்கியா?
நல்லா புரிஞ்சுக்கோ, வெற்றி எங்கிருந்தோ வராது, வெற்றி உனக்கு உள்ள இருந்து தான் வரும். எனக்கு ஸ்பெஷல் டேலண்ட், எனக்கு ஸ்பெஷலா திறமைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு உன் மனசுக்கிட்ட நீயே சொல்லிட்டு இருக்கியா? எப்போ அதை விட போற? எப்போ உன்னை பத்தி நான் ஒண்ணுமே இல்லைன்னு யோசிக்கிறத நீ நிப்பாட்ட போற? நான் திரும்ப சொல்றேன், நான் எப்பவுமே சொல்றேன், உன்னால முடியும், உன்னால சாதிக்க முடியும், உன்னால உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கஷ்டமா இருக்கலாம், சுலபமான வழி எப்பவுமே உன்னை ஜெயிக்க வைக்காது. சுலபமான ஒரு பாதை நீ இருக்க வேண்டிய இடத்துல உன்னை கூட்டிட்டு போய் விடாது. கஷ்டமா இருந்தாலும் நீ ஜெயிக்க முடியும். முடியாதது போல தெரிஞ்சாலும் உன்னால சாதிக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையை மாத்தக்கூடிய எல்லா காரியமும் எல்லா திறமையும் உனக்கு உள்ள இருக்குன்றத மறந்துடாத.